இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்ற அனைவரையும் வரவேற்கிறேன். அதாவது இது வந்து ரெண்டு விதமான மருந்து. ஒன்று வந்து லிக்விட் ஃபார்முலா. இது லிக்விட் ஃபார்முலா, இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜூஸு. இன்னொன்று வந்து பவுடர் பேஸு. வந்து இதில் நம்ம ரெண்டு பொருளை இங்கே அறிமுகப்படுத்துகிறோம். முதல் பொருள் பார்த்திங்கன்னா, அதாவது வந்து இது வந்து ஒரு 450 வருஷத்துக்கு முன்னாடி அரபு நாட்டிலேருந்து உருவாகிற மருந்து. இந்த ஃபஸ்ட்டு உள்ள மருந்து ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ். இது வந்து இ நுக்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மருந்தை. இது என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரிஜினல் சாறு, அதாவது இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, அசல் தேன், அப்புறம் வந்து இது ஆப்பிள் வினிகர், இது மூலமாக பேஸ் பண்ணி பண்ணுறது. இதே மாதிரி நிறைய மருந்து இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம இதை கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் முறையில் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எல்லா விதமான யூஎஸ் சம்மந்தப்பட்ட லைசன்ஸ் எல்லாமே இதை அப்ரூவல் பண்ணி பண்ணுறோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால் வந்து எந்த பக்க விளைவும் கிடையாது. ஏன்னா நீங்கள் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற சாதாரண பொருளை நம்ம அதை வந்து உணவுப் பொருளாக மாற்றி நோய்களை சரி பண்ணுறதுக்கும் நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம இதை பண்ணியிருக்கோம். ஒன்று. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா மென் ஆக்டிவ் ப்ளஸ்னு ஒரு பொருள். அது என்னென்னா, மனுஷன் வந்து ஆண்மை அப்படின்றத இப்போ எல்லோரும் தேடுவாங்க, ஆண்மை ஆண்மைம்பாங்க. பட் ஆண்மைன்றது அவனுடைய உடம்புல உள்ள நரம்பையும் அவன் உடம்புல உள்ள மூளையும் அவங்க உடம்புல உள்ள மற்ற எல்லா விஷயத்தையும் சரி பண்ணால் இந்த ஆண்மைன்றது சாதாரணமாக வந்துடும். ஸோ இந்த நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த உங்கள் உடம்புல உள்ள எல்லா விஷயங்களையும் சரி பண்ணி கணையம்லேருந்து ஈரல்லேருந்து ஹார்ட்லேருந்து எல்லாம் பண்ணுறோம். இது வந்து ஆண்மைக்கான மருந்து மட்டும் இல்லை, உங்கள் உடம்புல உள்ள சுகரு, ரொம்ப நாளாக வந்து குழந்தை பெறாமல் இருக்காங்க அவங்களுக்கு, மற்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் சரி பண்ணி ஒரு மனிதனை ஒரு பெரிய ஒரு ஆண்மகனை ஒரு வலிமையான ஆண்மகனாக மாற்றுற ஒரு பொருள் இது. இதை ரெண்டையும் அறிமுகப்படுத்துகிறோம். இதுக்காக அறிமுகப்படுத்துறதுக்காக வந்திருக்க நண்பர் விஜயகுமார் அவர்களுக்கும் அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவங்களுக்கும் நன்றியை மீண்டும் செலுத்த வேண்டிக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதாவது நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இடங்களுக்கு போயிருப்பீங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க அனைத்திலும் மாறுபட்ட ஒரு நிகழ்ச்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து ஜீவன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து இயற்கை உணவு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா மருந்துன்னு சொன்னால் உடம்புல தேய்ச்சிக்கிறது கூட மருந்தாக இருக்குது. ஆனால் இதை உட்கொள்ளக்கூடிய ஒரு உணவு என்று சொல்கிறார்கள். அதாவது ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படின்றாக்கா, இதில் வந்து இதயத்தில் போய்கிட்டு இருக்க இந்த இரத்த குழாய் இருக்குது இல்லையா, அதில் அடைப்பு ஏற்பட்டால் அந்த அடைப்பை நீக்குது.
அது மட்டும் இல்லாமல் உடல் முழுக்க கொழுப்பு சத்து அதிகமாகி உடல் பருமனாகி போயிருக்கு இல்லையா, அந்த பருமனை குறைச்சி நார்மலான நிலைக்கு கொண்டு வருது. அதோட வயசாக வயசாக எல்லாருக்குமே வந்து இந்த கை கால் எல்லா இடத்துலையும் இந்த மூட்டு வலிகள்லாம் அதிகமாகும். அந்த மூட்டு வலியை கூட இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் குறைக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மருந்தை இந்த நேரத்தில் இவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இயற்கை உணவுங்கிறது இன்றைக்கி உருவானதில்லை, அகத்தியர் காலத்துலேருந்து உருவானது தான். அவரே வந்து அந்த காலத்துலேருந்து இயற்கை உணவு தான் மக்களுக்கு தேவை, இயற்கை வைத்தியம் தான் மக்களுக்கு தேவை, அதுதான் வந்து எல்லா நோய்களையும் இங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஔவையார் கூட நோய்க்கு இடம் கொடேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நோய்ங்கிறது வரும் போகும், அது வந்து நிரந்தரமானது இல்லை, எல்லாருக்கும் வரும், யாருக்கும் வராமல் போகாது, அத்தனை பேருக்கும் வரும் போகும். அப்படி வரக்கூடிய நோய்க்கு நம்ம உடம்புல இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஔவையார் சொன்னது. அப்போது உடம்புல நோய் வராமல் பாதுகாக்கணும்னா அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான், அவன் சிறப்பான படிப்பு படிக்கக்கூடியவன், சிறந்த ஒரு மாணவன். அதே ஒரு வாலிபன் ஒரு வேலைக்கு போகிறாரு, நல்ல லெவலில் இருக்கார், பெரிய அதிகாரியாக இருக்கார். இப்போ நமக்கு தேவை கல்வியும் செல்வமும் கண்டிப்பாக தேவை இல்லையா? இந்த கல்வி செல்வத்துக்காக தான் நம்ம அத்தனை பேருமே போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி முக்கியமான ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஆரோக்கியம். அது இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிற அந்த வாலிபன், அந்த மாணவன் வந்து ஸ்கூல்லே ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவனாக இருப்பான், நல்லா படிக்கக்கூடிய பையன். இந்த வேலைக்கு போகிறவரும் நல்ல திறமையான ஒரு ஆள், நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆள். இவங்க ரெண்டு பேருக்குமே உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டால் என்ன முடிவு எடுப்பாங்க? முதல்ல உடம்பை கவனி, உடம்பு நல்லா இருந்தால் தான் நீ நல்லா படித்து மேலே வர முடியும், உடம்பு நல்லா இருந்தால் தான் ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்க முடியும். அப்போது கல்வி செல்வத்தை விட மிக மிக சிறப்பான செல்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம். அந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கறது தான் இந்த ஜீவன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படின்றாங்க. அப்போது உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய உடம்பை நாம் பராமரித்தே ஆகணும், நம்முடைய உடம்பை நாம் பாதுகாத்தே ஆக வேண்டும். இது நமது கடமை. இந்த கடமையை செய்தால் மிக சிறப்பாக நம் உடல் மாறும். இதற்கு எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கீதையினுடைய உபதேசமாக இருக்குது. ஆக நம் உடலை பராமரிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நாம் ஈடுபடுறோம் அப்படின்னு சொன்னால் இது போன்ற மருந்துகளை நாம் நம்ப வேண்டும், முழுசாக நம்பணும். நம்பினால்தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதாவது ரெண்டு கண்ணுக்கு தெரியாத ரெண்டு விஷயத்தை முழுசாக நம்புகிறோம், கொஞ்சம் கூட அதில் நம்பிக்கை இல்லாதது கிடையாது. என்ன அந்த ரெண்டுனா, ஒன்று இறை நம்பிக்கை, கடவுளை நம்ப வேணாம்னு சொல்லலை, கடவுளை முழுசாக நம்புகிறோம். நம்பி நம்முடைய குறைகளெல்லாம் சொல்லி நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி அதுக்கு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு கடவுள் கேட்ட வேண்டும். அதே மாதிரி ரெண்டாவது என்னன்னு கேட்டால் நம்முடைய எதிர்காலம், அதை நம்ம பார்க்கவே போகிறதில்ல. அப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிர்காலத்துக்காக ஓடி ஓடி உழைச்சி சொத்து சொத்தாக சேர்த்து வைக்கிறோம். அப்படி இருக்கிற நாம நம்ம உடம்பை ஏன் பாதுகாக்கக்கூடாது?
நம்ம உடம்பை பராமரிக்கணும் இல்லையா? அதுக்கு முக்கியமான தேவை இல்லையா? அப்போ அந்த மருந்து மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். அப்போ இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படிங்கிற இந்த மருந்து மேலே முழுசாக நம்பிக்கை வச்சோம்னா தான் நம்மளுடைய நோய் அனைத்தும் முழுசாக தீரும் சொல்ல முடியாது, தீர்ப்பதற்குண்டான வழிமுறைகள் கிடைக்கும். நாம் அந்த மருந்தை உட்கொண்டோமே ஆனால் நமக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது தடுக்கப்படும். அடுத்து கொழுப்பு சத்து குறைஞ்சி நார்மலான உடம்பு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டு வலி வந்தாலும் அதுவும் வராமல் தடுத்து நிற்கும். இப்படி எல்லாத்தையும் சிறப்பாக செய்யக்கூடிய இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படிங்கிற மருந்தை உங்கள் முன்னால் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் முதல்ல இந்த ரெண்டு அந்த மருந்தையும் பார்த்தேன், இந்த டேப்லெட் இதையும் பார்த்தேன். அதில் ஒரிஜினலாக வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணப்படுது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய மருந்துகளில் இந்த ஆன்லைனில் போகிறதுல பார்த்தீங்கன்னா அட்ரஸே போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நீங்கள் கேஸ் போட முடியாது. ஆனால் இதில் வந்து கரெக்டாக அந்த என்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாம் வெள்ளைக்காரனுக்கு அப்புறம்தான் வந்து இந்த கேப்சூலு, டேப்லெட்ஸ் இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியம் தான். நான்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிற காரணம் வந்து வாரந்தோறும் இஞ்சி பூண்டு அந்த சாறை கொதிக்க வச்சு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்டதுனால தான் அந்த பித்தெல்லாம் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல திடகாத்திரமாக இருக்கிறது ஒரு காரணம். அந்த மாதிரி நம்முடைய அவர் சொன்ன மாதிரி அகத்தியர் கண்டுபிடிச்ச மூலிகைகள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம மூலிகையிலேயே தங்கம் உருவாக்குற மூலிகைகள்லாம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உதாரணமாக நம்ம வேலூரில் தங்க கோயில் இருக்குது தெரியுமா? அவர் எங்கேருந்து தங்கம் வந்துச்சு? இந்த மாதிரி மூலிகையிலேருந்து தங்கம் உருவாக்குனது தான். வேறு எங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்து இறக்குமதி பண்ணலை. அவர்கிட்ட நான் அவரோட பேட்டி எடுத்தேன். ரொம்ப பேருக்கு மறந்துருக்கும் அவர் யாருன்ட்டு. அவர் முத முதல்ல காஞ்சிபுரத்தில் போய் நான் தான் சின்ன சின்ன சாமியார் உட்காந்துட்டார். அப்போ ஒரே பிரச்சனை ஆகி போச்சு. அந்த அங்கே உள்ள அந்த நிலையெல்லாம் ஒரே எருப்பு. அதுக்கப்புறம் நான் அங்கெல்லாம் போய் இல்லைங்க அவர் இடம் கொடுங்க என்ன மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் காஞ்சிபுரத்தில் வந்து வேலூரில் வச்சார். நான் ஆரம்பத்துலேயே அங்கே போயிருக்கேன். அது என்னென்னா, நீங்கள் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் மேல்மருவத்தூர் மாதிரி அங்கேயும் வழிபடலாம். எதுக்கு சொல்கிறவர்னு சொன்னால், அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது நாம் இன்றைக்கி சாப்பிட்டது ஜீரணம் ஆகும் அப்படின்னு சாப்பிட்டா தான் ஜீரணம் ஆகும், இல்லை ஆகாது. அதே மாதிரி நம்ம வந்து உடல் கொள்ளும்போது குழந்தை உண்டாகும் அப்படின்னா தான் அது உண்டாகும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையில் அதனால தான் இறை நம்பிக்கைன்னு அவர் சொன்னார். நம்பிக்கைங்கிறது எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கை, அதாவது மனைவி மேலே நம்பிக்கை, உங்கள் மேலே நம்பிக்கை, நான் என் மேலே நம்பிக்கை, அந்த மாதிரியான விஷயங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜீரன் ஆக்டிவ்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து ஜீரணமாகறதுக்கான ஆக்டிவ் விஷயம் தான் இல்லையா? அது ரெண்டு பேருமே சொல்லலை. அதாவது எந்த பொருள் சாப்பிட்டாலும் சரி, அது நீங்கள் வந்து ஜீரணம் ஆகாத பொருள் சாப்பிட்டாலும் அதை ஜீரணமாகிற ஆக்டிவ் தான் அந்த மருந்து நினைக்கிறேன். அப்படிதானே? என்ன ஆக்டிவ்? ஜீரன் ஆக்டிவ். அவர் சொன்னார் இந்த மாதிரி சகல ரோக நிவாரணி அப்படின்ட்டு. ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தர் நோயாளி போனார். சார் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, கவலையாக இருக்குது, வயிற்று வலியாக இருக்குது, தலைவலியாக. அவர் மாத்திரை கொடுத்தார். 3 நாள் சரியாக போயிட்டு டாக்டர்னார். அவர் கொடுத்தது வேறு ஒன்றும் இல்லை, சத்திர மாத்திரை தான் கொடுத்தார். சார் விட்டமின் மாத்திரை கொடுத்ததில் அவர் நம்பிக்கை ஏற்பட்டுச்சு, அந்த இது போயிடுச்சு. அதேமாதிரி நான் பெரும்பாலான விஷயங்களில் வந்து என்ன ஆப்ரேஷன்னு போனோம்னாக்கா நான் சொல்லுவேன், என்ன சார் ஆச்சு, சுகர் அதிகமாக போயிட்டு ஒரு வாரம் கழித்து வரேன் போனால் சுகரை குறைச்சிக்குவேன் நான். அதனால் எனக்கு அந்த அந்த நம்ம சில நேரங்களில் நம்ம உடல் உறுப்புகள் சொல்கிற எச்சரிக்கை மணியை நாம் கேட்குறது இல்லை. டேய் இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குது, இது கெட்ட நாட்டம் வருது என்ன அதை சாப்பிடக்கூடாது. சிலர் ஏதோ வச்சு கச்சா முச்சான்னு திரும்பிடுவாங்க. நான் அப்படி இல்லை, நல்லா இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு வந்துச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன். அது ஒரு காரணம். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு வைத்தியர் இருக்கார், அதை நாம் புரிஞ்சுக்கணும். மருந்தே உணவுன்னு அவர் சொன்னார் இல்லையா? உணவும் மருந்தும் வேறு வேறு இல்லை. நம்ம உணவை எடுக்கிற உணவுலேயே அந்த மருந்து இருக்கிறதுக்கு தான் காரணம். எல்லாரும் சொல்லுவாங்க அந்த ஆன்ம விருத்தி ஆன்ம விருத்தின்னு, அதெல்லாம் பொய்யுங்க. ஆக்சுவலாக நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னாலே ஆன்ம விருத்தி இருக்கிறது தான் அர்த்தம். தானே? அதானே இது? அது அதை வந்து பச்சையாக சொல்கிறோம்ல, அதுதான். எது ஆன்ம விருத்தின்னு என்ன அர்த்தம்? நாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான விஷயந்தான் அது. அது அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியுதுங்கிறக்காக அப்படி சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆண்மை இருந்தால் தான் எல்லா விஷயங்களுக்கும் அந்த ஜீரணசக்தி வேலை செய்யும், நம்முடைய இரத்த குழாயில் அடைப்பு இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி நினச்ச போது டாய்லெட் போகலாம், நினச்ச போது எந்திரிக்கணும், நினச்ச போது டாய்லெட் போகணும், அதேமாதிரி சாப்பிட்டு ஜீரணம் ஆகணும். இது மூணு இருந்துச்சுனாலே மனித நோயற்ற வாழ்வை கண்டிப்பாக வாழலாம். இதை வந்து எப்படின்னா ஒரு டெஸ்ட்டு ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்கு நமக்கு உடம்பு ஏற்றுக்கிட்டு நமக்கு அதுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் விஷயம். இதை சாப்பிட்டா உடனே இந்த நாளைக்கு வந்து உனக்கு இவ்வளோ நீளம் வளர்ந்துடலாம்னு சொல்ல மாட்டேன். அது பொய், அது தப்பான விஷயம். ஆனால் நான் இதுக்கு முன்னால் ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கேன். நான் சிங்கப்பூர்லாம் அவர் என்னை கூட்டிகிட்டு போனார்.
சரியான சேல்ஸ் அது. ஏன்னா பயன்படுத்துகிற நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, சார் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார், வயகராவை விட நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் எனக்கு ஒரு 90,000 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கொடுத்தாரு அங்கே வச்சு. அது இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா வெளியே கட்டிட்டு வந்தோம்னா அங்கே மிஸ் ஆயிரும் பயத்தில் வச்சுருக்கேன். அவர் எப்பவும் ஃபோன் பண்ணுவார். கிட்டத்தட்ட அது அந்த விளம்பரம் எடுத்து 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமும் எல்லா ஊர் கேபிள் டிவிலையும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம நம்பிக்கை வச்சு 40 நாளாக அது ஒரு மண்டலம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன விசேஷம்னா, இப்போ இன்ஜெக்ஷன் போட்டாச்சுன்னா அடுத்த 3 மணி நேரத்தில் வேலை செய்யும். ஆனால் அது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்குதோம்னா இருக்காது. அதே ஒரு இஞ்சி கஷாயம் குடிச்சிங்கன்னா அது 3 நாள் கழித்து தான் வேலை செய்யும். ஆனால் நிரந்தரமாக இருக்கும். அந்த வேரை அப்படியே பிடிங்கிட்டு வந்துடும். அதனால் அந்த பித்த வாந்தி, பித்தம் வர்றது, பித்தம் வைத்தனால மயக்கம் ஏற்படுறது, அந்த இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னாக்கா உடனே அது என்ன அடைப்பை நீக்கிறதுக்கு உடனே ஆஞ்சியோகிராஃபி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது அல்ல, நம்ம பிராணாயாமம் செஞ்சோம்னாக்காலே நமக்கு வந்து அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் விதி விட்ட வழி. பிராணாயாமம் செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நான் கூட எதுக்கு டை அடிக்கலை தெரியுமா? திடீர்னு ஒரு நாள் குளிச்சுட்டு இருக்கும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, பயந்துட்டேன். அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் அவர் தண்ணி அடிப்பீங்களான்னு கேட்டார். இல்லை சார், 15 வருஷமாக சாப்பிடல அப்படின்னு. அப்புறம் சிகரெட் குடிப்பீங்களா? அது ஜென்மத்தில் சிகரெட் கிடையாது சார் அப்படின்னு. அப்புறம் மேலே கீழே பார்த்தார், என்ன டை அடிப்பீங்கன்னு. நான் மருதாணி டை அடிப்பேன்னு. அதுதான் அந்த சளி காரணம். அது ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் போட்டிருக்கீங்க, போடும்போது அப்படியே அந்த அந்த குளிர் பட்டது உள்ளே போயிடுது, இந்த நெஞ்சில் அப்படியே சளி ஆயிடுது, அதனால் நீங்கள் நிறுத்துங்கன்னாரு. நிறுத்திட்டேன், இப்போ சரியாயிடுச்சு. இதான் விஷயம். டாக்டர்கிட்ட இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்து ஊசிகளை போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கு பயன்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி இது வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சைடு எஃபெக்ட் இல்லை. இந்த ரசாயன மருந்துகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா இன்னொரு நோயையும் உருவாக்கிடும். நீங்கள் இந்த தைராய்டு மாத்திரை அதிகமாக சாப்பிட்றீங்களா? ஆமாம், அதை கொஞ்சம் குறைங்க, இது சரியாக போயிடும். இன்னொரு நோயும் இழுத்துட்டு வரும். அந்த மாதிரி. ஏன்னா நான் டாக்டர்கிட்ட அடிக்கடி இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அது வந்து செக்ஸ் பேஸ்டு டாக்டர் மட்டும் இல்லை, உடல்நல மருத்துவத்தையும் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் நான் பேசுகிறேன். இவர் ஒன்றும் என்கிட்ட சொல்லியே கொடுக்கல. என்ன அப்புறம் நான் பார்த்தேன். அப்போது அது ஜீரன் ஆக்டிவ். ஆக்டிவ்னு என்ன, நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறது. நம்ம சாப்பிட்டது ஜீரணம் ஆகணும். அந்த ஜீரணம் ஆகிறதுக்கு இல்லாமல் அது சத்து பொருள் வேறு அதில் சேர்த்துருக்காரு. அதை பார்க்கும்போதே அந்த இஞ்சி சாறு நீங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னு தெரியும், அதே கலரில் இருக்குது. அந்த இஞ்சி சாறில் கொஞ்சம் அது இஞ்சி சாறு கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், பயங்கர அதான் ஒரு 10 மிளகாய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் தேன் விட்டாச்சுன்னா அதோடைய சக்தி குறைக்கும். அந்த மாதிரி பல கண்டுபிடிப்புகளை வச்சு செஞ்சுருக்காரு, அப்படி தானே? அதனால் ரெண்டாவது அவர் ஒன்று சொன்னார். அவர் பேர் அபு, இஸ்லாமியர்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த மருந்து வந்து நம்ம அகத்தியர்கள்ட்ட இருந்து அப்புறம் அங்கே போயிட்டு பாரசீகத்துக்கு போய் அது மாறி வந்துச்சு. அதான் நம்ம இந்த மூலிகை மருந்துக்கு பிதாமகர்கள் எல்லாமே நம்ம தான். ஆனால் அங்கே போய் அது வித்தியாசமாக இங்கே வந்திருக்கு. என்ன காரணம்னா அவங்க நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்போது அது வந்து நிறைய பேருக்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான்வெஜ் இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க. அதுவும் அந்த பீஃபுங்கிறது வந்து நமக்கெல்லாம் செட் ஆகாதுனால தொட்டதே இல்லை, ஏன்னா ஜீரணம் ஆகாது. அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சி அனுபவத்தின் மூலமாக இந்த ஜெயின்டன்ங்கிற இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நம்ம எல்லாரையும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும்னு சொல்கிறத விட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, ஒர்க் அவுட் ஆச்சா ஒரு 45 நாள் சாப்பிட்டு அப்புறம் நிறுத்திடுங்க. அப்புறம் மறுபடியும் அதனுடைய விளைவுகள் இருந்தது இல்லாட்டி மறுபடியும் அந்த நோயுடைய தாக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாத்திரை போட்டோன்னே தலைவலி போகிற மாதிரியான விஷயம் இல்லை. இந்த மூலிகையில் என்னென்னா இந்த ஒரு மண்டலம் 45 நாள் இல்லை 15 நாள் அதை எடுத்தான்னா தாங்க அதோடைய வீரியம் நம்ம உடம்புல இருக்கும். அதாவது அது போய் நம்ம ஆங்கில மருந்துகள் எப்படின்னா மேலோட்டமாக உடனே சரிப்படுத்திடும், அதை வேரோடு பிடுங்குற ஆற்றல் இந்த மூலிகை மருந்துக்கு உண்டு. அதுக்கப்புறம் அது ஜென்மத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆண்மை விருத்தி, ஆண்மை விருத்தினா என்னென்னா உடல் நலமாக இருக்கிறது தான் அப்படி பச்சையாக சொல்கிறாங்க. வேற என்ன இருக்குது? அதுதான் உண்மை. அதாவது இப்போ நம்ம மோட்டர் பைக் வச்சுருக்கோம். மோட்டர் பைக் விற்கும்போது திடீர்னு சர்வீஸ் விடுறோம்ல, அந்த சர்வீஸ் விடுறது தான் இந்த மூலிகை மருந்துகள். அதை ஏன்னா நம்ம ஒரு 50 வயசுக்கு மேலே வந்து முதுமை பாதிப்புங்கிறது இயல்பானது. அது வந்து 20 வயசுலேயே சிலருக்கு வந்துடும். அப்போ இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதானே சார்? ஆமாம். அதனால் அது ஒரு இதை வந்து ஏன்னா ஆன்லைனில் தான் பெரும்பாலும் விற்பாங்க, அவங்க கடையில் விற்க போகிறாங்க. நீங்கள்
ஆன்லைனு ஸ்டோரு எல்லாம் மெடிக்கல்.
அஞ்சு மூலிகைங்கிறது கொஞ்சம் சேர்க்கிறது கொஞ்சம் சிரமந்தான். அது சேர்த்து வச்சு வேலை பண்ணிக்கிட்டு இப்போ பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆற்காடு வைத்தியசாலை தானே அவர், அந்த பாய் வைத்தியசாலை. ஆமாம், அவர் ஒரு காலத்தில் அதாவது 70களில் பத்திரிகையாளர்களை மாதம் 2 மாதத்தோட பார்ப்பார். அவர் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார், வாணியம்பாடி வைத்தியசாலை. அப்போது என்ன காரணம்னா, இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிற நம்மக்கிட்ட அறிமுகப்படுத்துகிற காரணம் என்னென்னா, பத்திரிகைக்காரங்க மூலமாக தான் இந்த தகவல் மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த விற்பனைக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த அடிப்படையில் இதில் வந்து இது வந்து கேப்சூல் டைப்பாக இது பவுடரா? ஆமாம். இது வந்து எப்படின்னா, ஆமாம், அதாவது காஃபிலையும் கலந்து குடிக்கலாம், பால்லையும் கலந்து குடிக்கலாம். இதில் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கும்போது முன்ன பின்ன ஒரு மணி நேரம் கேப் விடணும். இப்போ நான்லாம் இஞ்சி குடித்தேன்னா முன்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன், பின்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன். எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நல்லா தின்னு போட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அந்த ஜீரண சக்தி அது இருக்குது அப்படி தானே? ஏன்னா அவர் நான் ஏன் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
இதை முன்னாடி இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு இதை சாப்பாட ஆரம்பிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடித்த பிறகு இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டது வித் கரெக்டாக 10 பாயிண்ட்ஸில் ஜீரணம் ஆகிடும். ஏன்னா அதுதான் வந்து இஞ்சி சாறு பூண்டு சாறுடைய ஸ்பெஷல். நார்மலாக நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயிற்று உப்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்க, பூண்டை வந்து அப்படியே டைரெக்டாகவே அடுப்பில் வறுத்து சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அது நாட்டு முறையில் நடக்கிறது.
அது நாங்கள் கூட வழக்கமாக செய்வோம். இப்போ ஒரு 15 நாளைக்கோட இட்லியில் பூண்டை அதை வச்சிடுறது, இட்லி மாவில் வச்சு வச்சுன்னா அப்படி பஸ்பமாக போயிடும். அதே நீங்கள் வந்து பச்சை பூண்டா சாப்பிட்டீங்கன்னா அது கொஞ்சம் பாய்சன்னு மருத்துவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதான். நீங்கள் கேஸ் ட்ரபிள் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, அதுதான் முதல்ல இந்த முடக்குவாதத்துக்கு முதல் அறிகுறி அதுதான். அது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து அந்த பூண்டு வந்து அவிச்சு சாப்பிட்றது, இல்லாட்டி பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி 40 மூலிகை இதில் கலந்துருக்காங்க. அவர் சொன்னதை வந்து ஓப்பனாக வெள்ளந்தியாக சொல்லிவிட்டார். இதை முதல்ல சாப்பிட்டீங்கன்னா இஷ்டத்துக்கு தின்றுவாங்க, அப்புறம் அது வந்து ஜீரணம் ஆகாது. ஜீரன் ஆக்டிவ்ங்கிறது இந்த சுகர் மாத்திரை இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னால் போடுற மாதிரி அல்ல, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த ஜீரண மாத்திரை போட்டோம்னாக்கா ஜீரணம் ஆகும். ஏன்னா நம்ம குடல் எவ்வளவு தாங்குங்கிறது தெரியும். நீங்கள் பாட்டு இது வந்து இன்ஸ்டிகேட் மாதிரி முதல்ல போட்டு இஷ்டத்துக்கு தின்னாச்சுன்னா அது வேறு ஃபேட்டு அதிகமாகிடும். அதனால் அந்த மேக்ஸிமம் அது நீங்கள் பின்னாடி சாப்பிடணும்னு சொல்கிறீங்க அப்படி தானே? அதான்.